அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஹைதராபாத்தில் இருந்து மதுரை வரும் இண்டிகோ விமானம் தரையிறங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுந்தரபாண்டியன் வழங்க கேட்கலாம். சுந்தரபாண்டியன், விமானம் தரையிறங்குவதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ராஜலட்சுமி, ஹைதராபாத்தில் இருந்து வழக்கம் போல் இன்று மாலை மூணு மணிக்கு பயணிகளுடன் புறப்பட வேண்டிய புறப்பட வேண்டிய இண்டிகோ விமானம் மூன்று மூன்று இருபத்தஞ்சு மணி அளவில் புறப்பட்டது. இந்த நிலையில் சரியாக நாலு முப்பது மணி அளவில் மதுரை விமான நிலையத்தில் தரையிறங்க வேண்டிய விமானம் தென் மாவட்டம் தரை தரையிறங்க வேண்டிய விமானம் மதுரை மாவட்டத்தில் மோசமான வானிலை காரணமாக சிவகங்கை, காளையார்கோவில், சிவகாசி, விருதுநகர் ஆகிய பகுதிகளில் வானில் நாற்பது நிமிடம் நாற்பது நிமிடங்களுக்கு மேலாக வானில் வட்டமடித்த நிலையில் தற்பொழுது விமானம் தரையிறங்கப்பட்டுள்ளது. விமானத்தில் பயணித்த நூற்றி நூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் பத்திரமாக மதுரை விமான நிலையத்தில் தரையிறங்கினர். மோசமான வானிலை காரணமாக பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்ததால் விமானம் தரையிறங்குவதில் சிக்கல் ஏற்பட்டது. மேலும் மழை தற்பொழுது குறை குறைந்து நின்று நின்றுவிட்டதால் விமானம் தரையிறங்கி பத்திரமாக பயணிகள் தரையிறங்கினர்.
மதுரையில் பெய்து வரும் கனமழை காரணமாக விமானம் தரையிறங்குவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. பாதுகாப்பாக விமானம் தரையிறக்கப்பட்டு பயணிகள் பத்திரமாக தரையிறக்கப்பட்டிருக்கின்றனர்.
ட்ரைனிங் பண்றாங்கன்னா பிரச்சனை.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுந்தரபாண்டியன்.